என்ன நேயர்களே, இந்த நாளிலே அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் சார்பிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரத்திலிருந்து நாம் சில காரியங்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இது ஆசாபின் சங்கீதம் என்று சொல்லி இந்த சங்கீதத்திற்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பு நாம் கொடுப்பது என்று சொன்னால், பரத்திலிருந்து பார் என்று சொல்லி இந்த சங்கீதத்திற்கு நாம் ஒரு தலைப்பு கொடுக்கலாம். இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கும் பொழுது வசனம் ஒன்று முதல் பனிரெண்டு வசனங்கள் உலகத்தை உலகத்திலிருந்து நாம் காண்கிறதை நம்மால் இதில் பார்க்க முடியும். இரண்டாவது பகுதி வசனம் பதிமூன்று முதல் இருபத்தி ரெண்டு வரை உலகத்தை ஆலயத்திலிருந்து நாம் பார்க்கிறதை நம்மால் பார்க்க முடியும். மூன்றாவது பகுதி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வரை உலகத்தை பரலோகத்திலிருந்து நாம் காண்கிறதை நம்மால் காண முடியும். இந்த மூன்று விதமான பார்வையை குறித்து இந்த நாளிலே நாம் சுருக்கமாய் நாம் சிந்திக்கலாம். இந்த நாளிலே முதலாவது உலகத்தை உலகத்திலிருந்து பார்க்கும் பொழுது அங்கு ஆசாப் ஒரு குறுகிய பார்வையோடு கூட அவர் பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் மூன்றாவது வசனத்தில் துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகி அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். இங்கு துன்மார்க்கர்கள் இந்த உலகத்துல செழித்திருக்கும் வேளையில் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவேளை பாடுகள் கஷ்டங்களின் வழியாய் கடந்து செல்லும் பொழுது இந்த உலகத்திலிருந்து உலக மனிதர்களை பார்க்கும் பொழுது அது ஒரு குறுகிய பார்வையாய் இருக்கிறதை மூன்றாவது வசனத்திலே நம்மால் காண முடியும். நான்கு முதல் ஒன்பது வசனங்களில் ஒரு தாழ்வு மனப்பான்மையை நாம் ஆசாபுக்குள்ளாய் நம்மால் காண முடிகிறது. மூன்றாவது வசனத்தில் ஒரு அற்று போகிற இருதயத்தை நம்மால் காண முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளில நாமும் கூட எல்லா காரியங்களையும் உலகத்தின் கண்ணோட்டத்திலே நாம் பார்க்கும் பொழுது நாமும் ஒரு குறுகிய ஷார்ட் விஷன் உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் உலகத்தை ஆலயத்திலிருந்து பார்க்கும் பொழுது அது எப்படிப்பட்ட பார்வையாய் இருக்கிறது என்று பதினாறு பதினேழாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன், நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. இப்பொழுது ஆசாப் உலகத்தின் பார்வையிலிருந்து கண்ணை விலக்கி ஆலயத்திலிருந்து உலகத்தை அவர் நோக்கி பார்க்கிறார். இப்பொழுது ஆசாபுக்கு அது ஷார்ட் வியூ அல்ல, ஒரு லாங் வியூவில் ஆண்டவருடைய காரியங்களை கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அவர் காண்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கு பார்க்கும் பொழுது பதிமூன்றாவது வசனத்திலே, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவினேன் என்று சொல்லி இங்கு அவசியப்படுகிற ஒரு இருதயத்தை நாம் பார்க்கிறோம். முதலாவது அகலுகிற ஒரு இருதயம், ஆனால் இரண்டாவது பகுதியில் ஒரு அவசியமான இருதயத்தை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய ஆலயத்திலிருந்து உலகத்தின் காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் மூன்றாவது பகுதி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வரை பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார், பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பம் இல்லை என்று சொல்லி. இப்பொழுது அவர் உலகத்தை உலகத்தின் பார்வையில் பார்த்தவர், இரண்டாவது உலகத்தை தேவாலயத்திலிருந்து பார்த்தவர், இப்பொழுது பரலோகத்திலிருந்து அவர் உலகத்தை பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த பார்வையை அது ஈகிள் விசன் என்று சொல்லலாம், கழுகு பார்வை. இந்த கழுகை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது கழுகு உயர பறக்கிற ஒரு பறவையாய் அது இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். யோபு முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழில் பார்க்கும் பொழுது கழுகு உயரத்திலே பறக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உயர பறக்கிற கழுகு நமக்கு எதை சொல்லி கொடுக்கிறது? உயர்ந்த எண்ணங்கள், ஐ தாட்ஸ். நம்முடைய எண்ணங்கள் உயர்வாய் இருக்கும் பொழுது ஆசாப் ஒரு வேளை உலகத்தை உலகத்திலிருந்து பார்த்த பார்வை வேறு, தேவாலயத்திலிருந்து உலகத்தை பார்த்த பார்வை வேறு. ஆனால் பரலோகத்திலிருந்து உலகத்தை பார்க்கும் பொழுது உம்மையல்லால் எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு உயர்ந்த பார்வையை அவர் பார்க்கிறார். முதலாவது கழுகு உயர்ந்த எண்ணங்களை உடையது. இரண்டாவது கழுகு தூரத்திலிருந்து தன் இரையை அது பார்க்கும். அது போக்கஸ்டு விஷன் நம்மால பார்க்க முடியும். அதாவது இந்த உலகத்துல ஒரு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்கள் சொல்லுகிறார்கள், நோக்கம் இல்லாத வாழ்வு முகவரி இல்லாத கடிதம் என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஒரு நோக்கம் இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நாமும் கூட இந்த உலகத்திலே ஒரு அலைந்து திரிகிறவர்களாய் நாம் இருப்போம். கழுகு அந்த போக்கஸ்டு கவனத்தை சிதறடிக்க முடியாதபடி தன்னுடைய இரையை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பறவையாய் இருக்கிறது. நாமும் கூட இந்த உலகத்தில் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற பணிகள் அல்லது ஊழியம், குடும்பம், பிள்ளைகள் இவைகளின் மீது நாம் கவனம் வைக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையும் ஆசாபை போல பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே அது ஒரு தூர பார்வையாய் நம்முடைய வாழ்க்கையிலே அது இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். கழுகு உறுதியானது, கழுகு பயமற்றது. இப்படிப்பட்ட கழுகின் குணாதிசயங்களை நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே பரத்திலிருந்து நாம் காரியங்களை பார்ப்போம். அப்படி பார்ப்போம் என்றால் உலகத்தின் காரியங்கள் நம்மை ஒன்றும் நம்மை அசைக்காது, நம்மை பயமுறுத்தாது. ஒரு நம்பிக்கையோடு கூட ஒவ்வொரு நாளையும் நாம் எதிர்கொள்ளுவோம். கர்த்தர் இந்த நாளிலே இந்த வார்த்தைகளின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.